Praise the Lord. 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல நம்ம ஆரம்பத்துல பார்க்கும் பொழுது பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கத்தினாலே என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதோடைய முடிவு எப்படி வருதுன்னா, விசுவாசிகளை ரட்சிப்பதற்கு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்தை ரெண்டா நம்ம எப்படி பிரிச்சோம்னா, முதலாவது நம்ம பார்க்க வேண்டியது பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கம். இன்னைக்கு நிறைய விசுவாசிக்கு பிரசங்கனாலே பைத்தியமா தான் தெரியுது. ஏன் பைத்தியமா தான் தெரியுதுன்னா, பேசுறதையே பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, சொல்றத காரியத்தையே சொல்லிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு கொண்டு இருக்கிறோம். ஆனால் எதுக்கு தெரியுமா ஒரே காரியத்தை ஆண்டவர் நமக்கு கேட்க பண்ணுகிறாரு? ஏன்னா நம்ம அந்த காரியத்துல இன்னும் பலப்படல பிரியமானவர்களே. ஒருவேளை இந்த வாரமும் நமக்கு பிரசங்கம் வந்து நம்ம போதகர் வந்து அன்பை குறிச்சு நமக்கு வந்து பிரசங்கிக்கலாம். அடுத்த வாரமும் அன்பை குறிச்சே நம்மளுக்கு பிரசங்கத்தை வந்து ஆண்டவர் நம்மளை கேட்க பண்ணுவார். மறுபடியும் மறுபடியும் அன்பை குறித்தே நம்ம காதுல பிரசங்கத்தை ஆண்டவர் கேட்க பண்ணுவார். அது ஏன் தெரியுமா? ஏன்னா நான் அன்பு என்ற ஒரு சாப்டர்ல நான் நிலைப்படவில்லை. அன்பு என்கிற சாப்டர்ல நான் இன்னும் அதன்படி வாழ கற்றுக்கொள்ளவில்லை பிரியமானவர்களே. அதனாலதான் ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தையும் எனக்கு அதை நினைவூட்டிக்கிட்டே இருக்காரு. மறுபடியும் மறுபடியும் அதை எனக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இன்றைக்கு நாம் பிரசங்கத்தை நாம் எப்படி பார்க்கிறோம்? ஒரு சில நேரத்துல நம்ம பிரசங்கத்துல தூங்கிடுறோம். இல்ல நம்ம ஆராதனைக்கு போறோம், நல்லா ஆராதிக்கிறோம், நல்லா பாட்டு பாடுறோம், அப்பெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா இந்த வேதத்தை எடுக்கும் பொழுது மாத்திரம், இந்த பிரசங்கத்தை எடுக்கும் போது மாத்திரம் எல்லாருக்கும் நல்ல தூக்கம் வருது, நல்லா தூங்கிட்டு வரோம் இந்த பிரசங்க நேரத்துல. ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது, பவுல் அழகா சொல்லுகிறார், பைத்தியமாய் தோன்றுகிற இந்த பிரசங்கத்தினாலதான் ஒரு விசுவாசிக்கு ரட்சிப்பு என்று சொல்லுகிறார் பிரியமானவர்களே. ஒருவேளை பிரசங்க நேரத்துல நீங்க எப்படி இருக்கீங்க எனக்கு தெரியாது, ஆனால் நமக்கு ரட்சிப்பு இந்த பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலதான் பிரியமானவர்களே. ஆண்டவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார்னா, இதோ போதகர் நமக்கு வந்து எப்ப பிரசங்கிக்கிறாரோ அதன் மூலியமாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அது ஒரு உபவாச ஜபமா இருக்கலாம், இல்ல ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு கூட்டங்களா இருக்கலாம். ஆண்டவர் அந்த பிரசங்கத்தின் மூலியமா நம்மளிடத்துல பேசுகிற தேவனாய் இருக்கிறார். ஒருவேளை நம்ம யோசிக்கலாம், என்னப்பா ஒரு பிரசங்கம் அப்படி என்ன பண்ண போகுது? இல்லைன்னா நமக்கு இன்னொரு ஒரு சிந்தனை இருக்கும், பிரசங்கம் பண்ற எல்லாருமே பரிசுத்தவானா, பிரசங்கம் பண்றவங்க அவங்க சரி கிடையாது, இவங்க சரி கிடையாது, அதை பார்க்க வேண்டிய நோக்கம் நமக்கு இல்லை பிரியமானவர்களே. நம்ம எப்பப்பெல்லாம் ஆராதனைக்கு போறோமோ, ஆண்டவரே அப்பா உமது வார்த்தையை நான் கேட்க போறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு இன்னைக்கு என்ன மன்னாவை தர்றீங்க அப்படின்னு நம்ம ஆயத்தமாகி நம்ம போகும் பொழுது கர்த்தர் ஒவ்வொரு பிரசங்கத்தினையும் நம்மளிடத்துல அவர் பேசுவார் பிரியமானவர்களே. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். அங்க சீஷர்கள் எல்லாரும் அப்போஸ்தலர்கள் எல்லாரும் ஒண்ணு கூடி அவங்க ஜெபிக்கும் பொழுது இதோ பரிசுத்த ஆவியானவரால நிரப்பப்பட்டாங்களே, அதை பார்த்து ஒரு சில பேர் என்ன சொன்னாங்க, எப்பா இவங்க அவங்களுடைய சுயத்துல இல்ல, அவங்க சுய நினைவுல கிடையாது, அவங்க மதுபானத்தை அறிந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு மாதிரி பேசுனாங்க. அந்த நேரத்துல அழகா சீஷனாகிய பேதுரு எந்திரிச்சு பேசுகிறாரு, நாங்க யாருமே சுய நினைவுல இல்லைன்னு நினைக்காதீங்க, எல்லாரும் சுய நினைவுல தான் இருக்கிறோம், இதோ நாங்க பரிசுத்த ஆவியானவர்னால அபிஷேகிக்க பண்ணப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவை பிரசங்கிக்கும் பொழுது அந்த இடத்துல எருசலேம்ல அவர் நின்று பேசும் பொழுது சொல்றாரு, எருசலேமின் மக்களேன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து தான் மேசியான்னு சொல்லி யூதர்கள் மத்தியிலே பேதுரு பிரசங்கித்தார். அதனுடைய முடிவு என்னாச்சு? ஏறக்குறைய 3000 பேர் ஞானஸ்தானம் பெற்றார்கள் பிரியமானவர்களே. இதுதான் ஒரு பிரசங்கத்தின் மேன்மை. இன்னைக்கு நம்ம பிரசங்கத்தை ஒரு சில பேரு ஒரு மாதிரி அதை பார்க்கிறது. ஆராதனை வேளையில நல்லா ஆராதிக்கிறவர்களாய் காணப்படுவோம், நல்ல அபிஷேகத்துல நிறைய காணப்படுவோம். ஆனா பிரசங்க நேரத்துல சர்ச்சை விட்டு வெளியில போறது, வேற எங்கேயாவது போயிடுறது, போன் வந்து அட்டன் பண்றது, அது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் பிரியமானவர்களே. ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்கும் பொழுது அதை நன்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். நல்ல நிலத்துல போடுகிற விதைகளை போல நாம் காணப்பட வேண்டும் பிரியமானவர்களே. ஏனென்றால் ஒரு பிரசங்கம் ஒரு விசுவாசியை ரட்சிக்கும் பிரியமானவர்களே. அதனால நம்ம நல்லா கவனிச்சு பார்ப்போமே, ஒவ்வொரு வாரமும் ஆண்டவர் நமக்கு என்ன பேசுகிறார், ஒவ்வொரு பிரசங்கத்திலையும் ஆண்டவர் நமக்கு என்ன சொல்றாருன்னு அவரோட பாதத்துல காத்திருக்கும் பொழுது நாம் அந்த பிரசங்கத்தின் மூலியமாய் இன்னுமாய் ரட்சிப்பின் அனுபவத்துல நல்லா நம்ம ஊறி போகலாம். கர்த்தருடைய நாமத்தை இவ்விதமாய் நாம் மகிமைப்படுத்தலாம். அதனால பிரசங்க நேரத்துல நாம் எந்த சூழ்நிலையிலும் அதை அசட்டை செய்யக்கூடாது. கர்த்தருடைய பாதத்துல காத்திருப்போம். ஒவ்வொரு பிரசங்கத்தின் மூலம் அதன் ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம் பிரியமானவர்களே. கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.